கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மத்தேயு 1:20, அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. தேவன் யோசேப்புக்கென்று நியமிக்கப்பட்டிருந்த மரியாள் என்னும் கன்னிகையை தம்முடைய நோக்கத்தை நிறைவேற்றும்படி தெரிந்தெடுத்தார். அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது. அந்த யோசேப்பு நீதிமானாய் இருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அவனிடத்தில் வந்து, மரியாளை சேர்த்து கொள்ள பயப்பட வேண்டாம், அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்தாவினால் உண்டானது என்று சொல்லும்போது அந்த வார்த்தையை யோசேப்பு ஏற்றுக்கொண்டு அவர்களை குறித்து கர்த்தர் கொண்டிருந்த திட்டத்தை சுமந்து சென்றான். இந்த பூமியில் பாவத்தின் மூலமாக பிறந்த நம்மை போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கவில்லை. மரியாள் மேல் நிழலிட்ட பரிசுத்த ஆவியானவரால் அவர் பிறந்தார். இயேசு கிறிஸ்து தேவனாயிருந்தபடியால் பரிசுத்தம் உள்ளவராய் இந்த பூமியில் பிறந்தார். பாவமில்லாதவர் பாவிகளை விடுவிக்கும்படி இந்த பூமியில் மனிதனாக பிறந்தார். ஆதாமும் ஏவாளும் தேவனை மறுதலித்த நாள் முதல் தேவன் மனுக்குலத்தை குறித்து கொண்டிருந்த திட்டம் இது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அதே பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல் வந்து உட்காரும்படி விரும்புகிறார். நீங்களும் பரிசுத்த ஆவியானவரின் கனியை பெற்று உங்களை சுற்றிலும் வாழுகிற ஜனங்களுக்கு சாட்சியாக வாழ வேண்டும் என்று என் ஆண்டவர் விரும்புகிறார். தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் தேவனுக்கு சாட்சியாகவும் பரிசுத்தம் உள்ளவர்களாகவும் வாழ பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வது மிகவும் அவசியம். உங்களை அழைத்த தேவன் பரிசுத்தமுள்ளவர். ஆகவே நீங்களும் பரிசுத்தம் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, மரியாளுடைய வாழ்க்கையிலே தேவன் கொண்டிருந்த திட்டம் வேற, அதாவது இம்மானுவேலை பெற்றெடுக்க வேண்டும் என்பதாய் இருந்தது. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அவருக்கு பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பது அவருடைய திட்டமாயிருக்கிறது. இப்பொழுதே அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு தடைகளெல்லாம் தகர்த்தெறியப்படும் பொருட்டு தேவன் தம்முடைய ஆவியை உங்கள் மேல் பொழிந்தருளும்படி செபிப்பீர்களா? நிச்சயமாக அவர் உங்களை நிரப்புவார். அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். அப்பா, இன்றைக்கு எங்களை தேவ ஆவியானவரின் பலத்தினால் நிரப்புவீராக. பலத்தின் மேல் பலம் அடைந்து நாங்கள் உமக்கு சாட்சிகளாய் வாழ எங்களுக்கு உதவி செய்வீராக. ஒரு நோக்கத்திற்காக எங்களை பலப்படுத்துகிறீர். உமக்கு சாட்சிகளாய் வாழ எங்களை எடுத்திருக்கிறீர். ஒரு எழுப்புதலை குடும்பங்களுக்கு ஆண்டவரே உண்டாக்க வேண்டும் என்று நீர் விரும்புகிறீரப்பா. அதற்காக எல்லா குடும்பங்களிலும் ஆவியானவருடைய நிறைவு உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் ஆவியிலே நிரம்பி பலப்படுத்தப்பட கிருபை தாங்க, நிரம்பி வழிய வைப்பீராக ஆண்டவரே. இந்த நாட்களிலும் ஆண்டவரே நாங்கள் கேள்விப்பட்டிராத அளவுக்கு கர்த்தர் தம்முடைய அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய அபிஷேகத்தை ஊற்றி ஆண்டவரே உம்முடைய ஊழியத்தை நிறைவேற்ற ஆண்டவரே நீர் கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.